யோபு 10வது அதிகாரம் 12, 13 வசனங்கள். எனக்கு ஜீவன் தந்ததும் அல்லாமல் தயவையும் எனக்கு பாராட்டினீர். உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றினது. இவைகள் உம்முடைய உள்ளத்தில் மறைந்திருந்தாலும் இது உமக்குள் இருக்கிறதென்று அறிவேன். இம்மட்டும் ஜீவன் தந்து நமக்கு தயவு செய்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். இன்பம் துன்பம், சுகம் பலவீனம், ஐஸ்வர்யம் இக்கட்டான நிலை, சோதனை போராட்டம் என்பன போன்றவைகளிலிருந்து நாம் அனுபவம் பெற்று நமக்கு துயரம் ஏற்பட்ட எல்லா செயல்களிலிருந்தும் நம்மை விடுவித்து இந்நாள் வரை அவரோடு நடக்கிற பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். இனிவரும் நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்வது நமக்கு அவசியமாயிருக்கிறது. யாரை நம்புவது என்பது நமக்கு தெரியவில்லை. ஆனால் நன்மை செய்கிற தேவனை நாம் நம்பினால் நாம் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்கும்படி செய்வார். தீமையோடு எதிர்த்து நிற்காமல் தூய மனதோடு எல்லாவற்றிலும் தேவ சித்தம் நிறைவேற நாம் முயற்சி செய்வோம். இந்த தேவனை உறுதியாய் பற்றி கொண்ட உங்களை அவர் பரலோகத்திலிருந்து பார்த்து செம்மையான வழியிலே நடத்தி சமாதானம் தந்து கடைசி வரை காத்துக்கொள்வார். ஜெபம். இயேசுவே, நீர் என்னை அனுதினமும் பராமரித்து என்னை காப்பாற்றுகிறீர். உம்மை தொழுது கொள்ளவும் உம்மோடு நடக்கவும் எனக்கு கிருபை அருளும். உமக்கே ஸ்தோத்திரம். ஆமென்.